சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, எத்தனை பட்டாலும் திருந்தாத என் பிள்ளையிடம் பேச வேண்டும் என்று இப்பொழுது நான் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, எத்தனை முறை உன்னிடம் கூறினாலும் தெளிவு என்பது உனக்கு வராமல் தான் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் என்பதை பற்றி குழப்பங்களோடு தான் நீ வாழ்ந்து வருகிறாய் ஒழிய எப்போதும் உன் மனதுக்கு தீர்வு என்பது கிடைக்காமல் தத்தளித்து கொண்டு தான் இருக்கிறாய். இன்றைய நாளையில் தெளிவுபடுத்த வந்தேன். ஏனென்றால் எல்லாம் முடிந்தது என்று நிம்மதியாக இருக்கும் உன்னை மீண்டும் உன்னை வருத்தப்பட வைக்க வேண்டும் என்னும் ஆட்கள் நாட்கள் உன் அருகில் இருக்கிறார்கள் என தெளிவுபடுத்தவும் வந்தேன். வாழ்நாள் முழுவதும் இறுதி வரைக்கும் உன் மனதில் சோர்வு என்பது எல்லோரையும் நம்பிவிடலாமா எண்ணமும் மட்டும் வரக்கூடாது. நம்பிக்கை என்பது நம்பிக்கை என்பதுதான் ஒரு ஒருத்தரின் வாழ்க்கையை அழிப்பது. அந்த நம்பிக்கையை யார் மீது வைப்பது என்பது எல்லோரிடமும் கேள்விகளும் விடை கிடைக்காத ஒன்றாகத்தான் இன்று இருக்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் கவனித்து கொண்டிருக்கும் ஒருத்தி ஒவ்வொரு நாளும் உனக்கானது சேகரித்து வருகிறாய். எப்படி என்று தான் யோசிக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, அனுதினமும் உனக்கு என்ன கெடுதல் செய்யலாம், இவளுக்கு ஒருவர் கொடுத்த யோசனையை இப்பொழுது தீவிரமடைந்து உன் வாழ்வை கெடுக்க மிகப்பெரிய திட்டத்தை போட்டு கொண்டிருக்கிறாள். நேரத்துக்காக காத்திருக்கிறாள். இவளின் திட்டத்தை கேட்டால் அலறி விடுவாய். நீ அத்தனை கொடூரமான எண்ணத்தை வைத்து கொண்டு தான் வாழ்ந்து வருகிறாய். உன் அருகில் இருப்பவள் எத்தனை நல்லது செய்திருந்தாலும் அத்தனை நல்லதையும் மறந்துவிட்டு எப்பொழுது நீ செய்த ஒரு தவறை எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் காத்திருக்கிறாள். அவள் இதை இப்பொழுதே நிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கிறாள். உன் அப்பா மேலும் மேலும் தொல்லைகள் கொடுப்பவர்களை வேடிக்கை பார்க்கிறார்களா என்று என்னிடம் கேட்காதே. எதுக்கு நேரம் காலம் வர வேண்டும்? அந்த நேரத்திற்காகவும் காலத்திற்காகவும் எல்லோரும் காத்திருக்க வேண்டும். அவசியமான ஒன்றாகும் இது. அவளின் முடிவிற்கும் நேரம் காலம் அவளின் முடிவிற்கும் நேரம் காலம் வேண்டும் அல்லவா? அந்த நேரத்திற்காகத்தான் அவளும் காத்து கொண்டிருக்கிறாள். அவள் செய்யும் காரியத்தை கேள். தினந்தோறும் நீ சீவி எறிந்துவிடும் உன்னுடைய தலைமுடியை அவள் சேகரித்து வருகிறாள். அலட்சியமாக எடுத்து சிரிக்காதே. என் அன்பு குழந்தையே, சிரிப்பு என்பது தேவையில்லாத ஒரு விஷயம்.
விஷய அந்த விஷயம் வந்தால் அது ஆபத்து ஆகிவிடும். சிரிக்காமல் சிந்திக்கத் தொடங்கு. நான் சொல்வதை ஒரு முறை நீ யோசித்து பார்த்தால் உன் கண்களுக்கு நான் சொல்வது வெளிப்படும். அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய் நான் சொல்வது உண்மை என்று. முழுமையாக உன்னை அழிக்க திட்டம் போட்ட இவள் தினமும் உன் தலைமுடியை சேகரித்து வருகிறாள். இந்த தலைமுடியை வைத்து அவள் என்ன செய்ய போகிறாள் என்று உனக்கு அலட்சியம் வந்துவிடக்கூடாது. உன் தலைமுடியை எத்தனை அவசியமாக என்று உன்னை விட உன்னை கெடுப்ப நினைப்பவர்களுக்கு தெரியும். அதனால் அலட்சியம் இல்லாமல் எப்பொழுதும் கவனமாக இரு. நீ தலை சீவி எடுக்கும் அந்த முடியை வெளியே தூக்கி எறியாமல் அதை பத்திரமாக குப்பையில் எடுத்துச் சென்று நீயே போட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, அவள் கைக்கு கிடைக்கும்படி செய்து விடாதே, அது நல்லதுக்கு அல்ல. உன் சாயப்பா கவனித்து அதன்படி நட. உன் வாழ்க்கைக்கு உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வராது. இதை முதலில் சரி செய். திரும்பவும் வந்து மீண்டும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். அதுவரை பொறுமையாக காத்திரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.